எப்படி இருக்குன்னு. Welcome to Ini's temptation. நான் இனியா. இன்னைக்கு ஒரு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, this August nine வந்துட்டு என்னோட பர்த்டேவாக இருந்தது. ஸோ அன்னைக்கு நாங்கள் சில கிளிப்ஸ் எல்லாம் எடுத்து ஒன்றா சேர்த்து ஒரு vlog மாதிரி, it's my birthday vlog today. So அது போடுறதுக்கு முன்னாடி ம், ஆஹ், நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் நீ இஸ்ரேல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, முக்கியமாக ராஜ்நாத்ன்ற ப்ரோ வந்துட்டு அஹ், உங்களை பற்றின இன்ட்ரொடக்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ பெரிய ஆளெல்லாம் இல்லை, சும்மா என்னை பற்றின சின்ன இன்ட்ரொடக்ஷன் என்னென்னா, நான் வந்து இனியா, நான் வந்து சென்னையில் வந்துட்டு பிஹெச்டி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா போஸ்ட் டாக் அப்படின்ற ஒரு ரிசர்ச் திங் வந்துட்டு I am doing it in Israel. And also வந்து யூடியூப் அப்படின்றது வந்து ஒரு பேஷன் மாதிரி. ஸோ நான் இங்கே வரத்துக்கு முன்னாடி வந்து இஸ்ரேல் பற்றின நிறைய யூடியூபர்ஸ் இதெல்லாம் அவங்கெல்லாம் வந்துட்டு இங்கே இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு சொல்லும்போது, அதுக்கப்புறம் நான் இங்கே வந்துட்டேன், ஒரு தைரியத்தில் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் நிஜமாவே வந்துட்டு நான் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லான லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ அப்போ தான் வந்து எனக்கு தோணுச்சு, ஓகே நான் ஏன் இதை சொல்லக்கூடாது வெளியே, நான் நல்லா தான் இருக்கேன், லைக் வந்துட்டு இங்கே நார்மலாக தான் இருக்குது லைஃபு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம வந்து வீடியோ போடுவோம், எப்படி இருக்குது இஸ்ரேலோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் I started this thing. And already எனக்கு பேஷன் இருக்குது இந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுல. நான் வந்து குக்கிங் வீடியோஸ்லாம் சில வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். அண்ட் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஓகே நம்ம இதை ப்ராஜெக்ட் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லி நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ அண்ட் ஆல்சோ எல்லாரும் கேட்குறீங்க இஸ்ரேல் வந்து சேஃபா அப்படின்னு சொல்லிட்டு, it's very safe. நான் வந்துட்டு சதர்ன் பார்ட் ஆஃப் இஸ்ரேலில் இருக்கேன். நகீப் டெசர்ட் அப்படின்ற ஒரு எண்ட், சவுத்தர்ன் எண்டில் வந்து இருக்கேன். மோஸ்ட்லி வந்துட்டு வார் அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்துட்டு அந்த பா பார்டர் அந்த பார்டரில் தான் வந்து ரொம்ப வந்து ஆம், பதட்டமான சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்கும். ஆனால் யாருக்குமே வந்துட்டு உயிர் பாதிப்பு சேதம் எதுவுமே ஆகாது. ஸோ இதுதான் நான் இங்கே வரைக்கும் இரு இருக்கிற வரைக்கும் பார்த்தது வந்து இதுதான். So this is what the exact situation is. It's normal everywhere. So அதுதான் வந்து சொல்லணும்னு நான் நினச்சேன். இன்னைக்கான வீடியோவில் வந்து என்னோட பர்த்டே அன்னைக்கு மார்னிங் வந்துட்டு நான் வந்து ஒரு ப்ரேயர் மீட்டிங், ஒரு சின்ன கம்யூனிட்டி இருக்குது, அங்கே போயிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்து கேக்கு கேக் கட் பண்ணுற அந்த சின்ன சின்ன செலிப்ரேஷனா என்னன்னு எனக்கு தெரியல, அது இருந்தது. அதுக்கப்புறம் நான் என்ன குக் பண்ணேன், என்ன சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்து ஒரு ஃபுல் மூன் டே இருந்தது. ஸோ அந்த ஃபுல் மூன் டேவை வந்துட்டு welcome பண்ணுற மாதிரி ஒரு அக்கேஷன் வந்து இஸ்ரேலிஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
டெசர்ட்டில். ஸோ அதை நான் போய் பார்த்துருப்பேன். அந்த அந்த ஒரு சின்ன கிளிப்ஸ் இருக்கும், அவ்வளோதான். ஸோ இதுக்கு மேலே வந்து என்ன மாதிரியான வீடியோஸ் நான் போடணும், எ- எதை எதெல்லாம் நான் வந்து சொல்லணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னால் முடிஞ்சால் நான் கண்டிப்பாக அதை கவர் பண்ணுவேன். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நான் கண்டிப்பாக கவர் பண்ணி அதை வந்து வீடியோ எடுத்து போடுவேன். அண்ட் இப்போதைக்கு நீங்கள் வீடியோக்குள்ளே போங்க அண்ட் வீடியோ என்ஜாய் பண்ணுங்கள். So bye.
சர்வீஸ்க்காக போயிட்டு வந்திருந்தேன். ஸோ நல்லா இருந்துச்சு. அண்ட் இன்றைக்கி நான் என்னென்ன சமைச்சு சாப்பிட போகிறேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வர போகிறாங்க, அதெல்லாம் உங்ககிட்ட நான் காட்ட போகிறேன். ஸோ அதுதான் இன்னையோட vlog.
கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வதக்கினேன்.
பட்டர் குக்கீஸ் செஞ்சு. ஸோ இதுதான் அது. இது எப்படி செய்கிறதுன்னு இன்னொரு vlogல நான் போடுறேன். செம்ம taste இருக்குது, சூப்பராக இருக்குது.
சீட்டு விளையாட நாற்று நட ஆசை, மீன் பிடித்து மீண்டும் ஆற்றில் விட ஆசை, வானவில்லை கொஞ்சம் உடுத்திக் கொள்ள ஆசை, பனித்துளிக்கு நானும் படுத்துக் கொள்ள ஆசை, சித்திரது மேலே சேலை கட்ட ஆசை.
Happy birthday to you. Happy birthday, dear India. Happy birthday to you.
Dear Heavenly Father, we thank you so much for for this uh, celebration, God, and um, we don't uh, is celebrating another year. Uh, before everything, I just want to pray for the blessings for her, God.
Have food. More time in cooking. So please, I will cut
The cake also.
India, look at Rex Leos.
Oh. <laughs> Oh, it's fine, Rex.
Rex Lady like no.
Thank you guys. Do I need to pass?
No, no, it's okay.
Please stay.
Don't worry.
Pass this, this is good.
Um,
Guys, Sanjay bro,
Yeah, that's what it looks so.
உட்காந்துருந்துருக்கலாம், நானே தந்துருப்பேன்.
எப்படி அங்க
ம்.
நீ வர மாதிரி தெரியும். Happy birthday, dear Iniya. Happy birthday to you.
நீ ஃப்ரண்ட்ல போடு.
Thank you, thank you guys. Can I blow?
Yes, you can blow.
Yes. So இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு போனாங்க. அப்படியே இன்றைக்கி ஃபுல் மூன் டே ஆகஸ்ட் நைன்த்துங்க. அப்படி போயிட்டு இங்கே சம் வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. அங்கே போய் நம்ம ஃபுல் மூன் டே வியூ பார்த்துட்டு இந்த டேயை அமோகமாக எண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். போகலாமா? வந்துட்டோம். இங்கே தான் நம்ம மூன் ரைஸ் பார்க்க போகிறோம் இன்னைக்கு. ஆமாம், இப்படி தான் இருக்கும். மழை, டெசர்ட், அங்கே தான் ரைஸ் ஆகும். அங்கே குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்கல்ல, டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க போல். போய் ஜஸ்ட் பார்ப்போம். நாங்கள் வந்தோன்னே எங்களை பார்த்துட்டு இந்தியன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஹிந்தி சாங் போட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது நமக்கு ஹிந்தி தெரியாதுன்னு.
काली काली सागर को मोती और सुधा को जो देती है लाली, देखे जो तुझको मन मेरा बोले, मन में बसी।
You like?
Yeah, yes. And uh, last year I was in uh,
In Rajasthan.
Rajasthan.
Oh,
Yes. And three years ago, I was in Dharamsala in North.
Dharamshala, Uttarakhand, right?
Yes, yes.
okay, Uttarakhand.
And last year I was in Goa. Four times India.
Goa.
You like India much, I think.
No, I like, I look like Indian, no?
<laughs> No, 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 no.
No? No, they ask me in India, please. You're Indian? I say, no, I'm not Indian. I not look like.
No, like maybe North Indians look like you.
Yeah. <laughs>
South is a bit different and North is different.
In South India.
Yes, yes, yes. You are from Tamil Nadu.
Yeah, we both are from Tamil Nadu.
Yes, yes, yes.
We're students here. ஒன்றும் தெரில. ஆ, என்ன தெரியுது? போதுமா?
இன்னும் இங்கேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் கொஞ்ச நேரம் போயிட்டோன்னா நம்ம டோமுக்கு போயிடலாம். டோமுக்கு போய் வேக வேகமாக குக் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ வீட்டுக்கு போய் சமைச்சு சாப்பிட்டு இந்த விலாகை எண்ட் பண்ணலாம். சூப்பராக இருந்துச்சு.
இங்கே வந்து கடையில் அப்படியே க்ளீன் பண்ணி வெறும் மீன் எப்படி கொடுத்துருவாங்க. நாங்கள் தான் வந்து பீஸ் போட்டுக்கணும். அதான் போட்டுட்ருக்கோம். போட்டுட்டு இன்றைக்கி food ரெடி பண்ணுறதை நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு
நான் ரெடிமேட் மசாலா தான் வாங்கியிருக்கேன். லைக் திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி. இங்கே அந்த மாதிரி ஃப்ளேவர்ஸ் கிடைக்காது. நான் இதை செஞ்சுட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கும் ரொம்ப வேலைலாம் இதில் சில அளவு தான் கொடுத்துருப்பாங்க. சில பேர் ஒரு ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் ரைஸ் அதிகமாக போட்டால் கொஞ்சம் ஆனியன் டொமேட்டோ அதிகமாக போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் இது வந்து அந்த ஆத்தென்டிக் taste கொடுக்குமான்னு எனக்கு தெரியல. பட் நான் ட்ரை பண்ணிவிட்டு I let you know all. You can also try. ஒன்று வந்து மசாலா, ஒன்று வந்து ஆயில் லாஸ்ட்டாக ஊற்றுறது. ஆயிலாக கீயாக தெரில, பட் I guess oil அது லாஸ்ட்டாக ஊற்றுறதுக்கு. இது வந்து இந்த மசாலா ஃபுல்லாக போட்டுறணும். காலையிலே மசாலாலாம் போட்டு வச்சுருக்கேன், அப்படியே எடுத்து ஃப்ரை பண்ணால் போதும்.
பார்த்தீங்களா, செம்மையாக வந்திருக்குங்க, சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க பர்த்டே டின்னர். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு அப்புறமா சொல்கிறேன்.
சாப்பிட்டேன், நல்லா இருக்குது. கொஞ்சம் அந்த வினிகர் taste தான் கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சதே தவிர மித்த எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அண்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி டே ரொம்ப நல்லாவே போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் முக்கியமாக. அதுக்கப்புறம் வேறு நானும் வந்துட்டு இதுக்காக மெனக்கிட்டு வீடியோலாம் போடுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பேன். So keep supporting. Good night.